திமுக அறிவிக்காத எந்த திட்டங்களையும் வேறு எந்த கட்சியும் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கவில்லை என தென் சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ள நிலையில் சென்னை நீலாங்கரை பகுதியில் தென் சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் பரப்புரை மேற்கொண்டார். பின்னர் News7 தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் பாஜக கொடுத்துள்ள வாக்குறுதிகள் ஏற்கனவே நாங்கள் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் தான் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய தமிழச்சி தங்கப்பாண்டியன் திமுக அறிவிக்காத எந்த திட்டங்களை வேறு எந்த கட்சியும் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கவில்லை என்று கூறியுள்ளார்.
மழைநீர் வடிகால் ஏற்கனவே நாங்கள் போடுறோம். மக்கள் விரும்புவது வேண்டுவது அடிப்படை உள்கட்டமைப்பு வசதி தான். மழைநீர் வடிகால் பணிகள் துவங்கி நடந்து கொண்டிருக்கின்றன. கழிவுநீர் வாய்க்கால்கள் அமைக்கப்பட்டு விட்டன. இந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக ECR பகுதியை விரிவுபடுத்துகின்றோம். இந்த சாலையை அங்கே பார்த்தீர்கள் என்றால் சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டைக்கு மிகப்பெரிய பாலம் ஒன்றை திறந்து வைத்திருக்கின்றார். எங்கு பார்த்தாலும் அந்த பணிகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்காத எந்த திட்டங்களையும் புதிதாக யாரும் அறிவித்து விடவில்லை. குடிநீர் பற்றாக்குறைக்கு ஏற்கனவே 4 டீசாலினேஷன் பிளான்ஸ் இருக்கின்றன. அவை முதன் முதலாக கலைஞரால் தான் துவக்கி வைக்கப்பட்டன. வீராணம் தண்ணீரும் இருக்கின்றது. குடிநீர் பற்றாக்குறை என்று ஒன்று இதுவரையில் இல்லை. வந்தாலும் சமாளிக்கின்ற அளவுக்கு மாநில அரசாங்கம் முழு அளவிலே தயாராக இருக்கின்றது.